sivakarthikeyan மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் குவிஞ்சு தான் இருக்குது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதில் மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இவர் வந்து தன்னுடைய படங்களுக்கு சொந்த தலைப்பை வைக்கவே மாட்டாரா, எப்போ பார்த்தாலும் அடுத்த ஹீரோவோட தலைப்பு ஏற்கனவே வெற்றி பெற்ற படங்களோட தலைப்பை தான் வச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம். ஏன்னா அவருடைய கேடி பில்லா கில்லாடி ரங்கா அப்படிங்கிற டைட்டிலே பார்த்தீங்கன்னா பில்லா ரங்கா ரெண்டுமே ரஜினி படம். கேடி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ரவிகிருஷ்ணாவோட படம், அதை கூட சேர்த்த தேவையில்லைன்னு வச்சுங்களேன். அதுக்கு அடுத்தது எதிர்நீச்சல் நடித்தார், எதிர்நீச்சல் நாகேஷோட படத்தோட டைட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினி முருகன் ரஜினிங்கிற பேர் வர டைட்டில். அதுக்கப்புறம் வேலைக்காரன் ரஜினி படத்தோட டைட்டில், maaveeran ரஜினி படத்தோட டைட்டில், ஹீரோ ஒரு ஹிந்தி படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு படத்தோட டைட்டில், காக்கி சட்டை உலகநாயகன் kamalhaasan நடித்த மாபெரும் வெற்றி படத்தோட டைட்டில். இப்படி தொடர்ந்து வேற படங்களோட டைட்டில் வச்சிருக்காரு. இப்போ கொழுந்து விட்டு எரியிற பிரச்சனை பராசக்தி. நம்ம மு கலைஞர் கருணாநிதி அவர்களின் கைவண்ணத்தில் நம்ம செவாலியே சிவாஜி கணேசன் அறிமுக நடிப்பில் அட்டகாசமான ஒரு படமாக அமைஞ்சதா பராசக்தி. அந்த படத்தோட டைட்டில் வச்சதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்குது. ஸோ இப்படி ஒரு விமர்சனம் நம்ம sivakarthikeyan மேலே இருக்குது இல்லையா. இப்போ இதோட அடுத்த கட்டம் என்ன அப்படின்னா, டைட்டில் தான் பறிச்சார்னா வேறு ஹீரோக்களோட படங்களையும் இவர் பறிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு. அதாவது வேறு ஹீரோ படங்களோட பறிக்கிறாருன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஒரு டைரக்டர் ஒரு ஹீரோ போய் காசு சொல்லுவார், அந்த ஹீரோ நடிக்கலான்னு இருப்பார். ஆனால் சில கால்ஷீட் பிரச்சனையிலையோ சம்பள பிரச்சனையிலையோ அந்த கதையில் அவர் நடிக்க முடியாது. உடனே வேறு ஒரு ஹீரோ அந்த கதையில் நடித்து பெரிய ஹிட் ஆகும். இதற்கு பல நூறு உதாரணங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இது அந்த மேட்ரு கிடையாது. ஏற்கனவே ஒரு ஹீரோ நடித்த பாதி படம், அந்த படம் வந்து இப்போ டிராப் செய்யப்பட்டு அந்த படத்தை ஃப்ரெஷ்ஷாக முழுசாக sivakarthikeyan ஹீரோவாக நடிக்கிறாரு. என்ன படம்னா நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், ரவிமோகன் நடிப்பில் உருவாகிட்டு இருந்த படம் தான் ஜனகணமன. என்றென்று புன்னகை, மனிதன் படங்களோட இயக்குனர் அகமது தான் அந்த படத்தை இயக்கிட்டு இருந்தார். பிரம்மாண்டமான ஒரு ஆக்ஷன் படம், தேசப்பற்று கலந்த ஒரு ஆக்ஷன் படம். கரெக்டாக லாக்டவுன் வந்ததால் ரெண்டு லாக்டவுன்லையும் அந்த படத்தோட மீதி ஷூட்டிங்கை முடிக்க முடியல. ஸோ அதுக்கு செலவாகுமே, அதுக்கு முன்னாடி ஒரு சைக்கோ த்ரில்லர் பண்ணி வந்தால் இறைவன் ஆரம்பித்தாங்க, இறைவன் அட்டர் ஃப்ளாப்பு. ஸோ அதாலே இதெல்லாம் அந்த கூட்டணி பிரிஞ்சிருச்சா இல்லை என்னன்னு தெரில. இப்போ அந்த நின்று போயிருந்த ஜனகணமன பார்த்தீங்களா, அதில் பாதி படம் ஜெயம் ரவிக்கு பதிலாக sivakarthikeyan நடிக்க போகிறாரு. பாதி படத்தில் கிடையாது, முழு படமாகவும். ஸோ அப்போ எடுத்த வரையும் ஜெயம் ரவி போர்ஷன்ஸ்லாம் என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவ்வளவு செலவு வேஸ்ட்டா அப்படிங்கிற ஒரு பகீர் எண்ணமும் நம்ம எனத்தான் சொல்லுது. ஆனாலும் கூட இந்த ப்ராஜெக்ட் கன்ஃபார்மு. அப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் மற்ற ஹீரோக்களோட டைட்டில் தான் ஆட்டையை போட்டிருந்த நம்ம sivakarthikeyan மற்ற ஹீரோக்களோட பாதி படம் நடித்த படத்தையும் ஆட்டையை போடுறாரு. இது நியாயமா, தர்மமா, அடுக்குமா அப்படின்னு எல்லாரும் sivakarthikeyan கரிச்சு கொட்டுறாங்க. ஸோ இது வரைத்து இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.